திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாக நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாத மனிதர்கள் இவ்வுலகத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். கோடி கோடியாக சம்பாதித்தாலும் சரி, வறுமையின் பிடியில் இருந்தாலும் சரி, புகழின் உச்சத்திலே இருந்தாலும் சரி, புகழுக்காக போராடுபவர்களாக இருந்தாலும் சரி, அனைவர் மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என் வாழ்க்கை மாற வேண்டும் அப்படிங்கிறது தான். இருக்கின்ற நிலை அப்படிங்கிறது அவர்களுக்கு போதாத நிலையாக இருப்பதன் காரணத்தினால் மேலும் மாற வேண்டும் என்ற எண்ணம் அந்த மனதினுள்ளே இருக்கும். அது எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். அந்த மாறணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் அவசியமாக தேவைப்படும், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த ஆன்மீகத்திலே இந்த மாறுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். என் வாழ்க்கை மாற வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம பிறந்ததிலிருந்தே ஆன்மீக குடும்பத்திலோ ஆன்மீகம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலோ நாம் இருக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக நமக்குள்ள அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் வந்திருக்கும். இப்போ ஒரு யோகா பயிற்றுனர் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா குறைஞ்சபட்சம் அதனுடைய அடிப்படைகளை அது புரிந்து கொண்டு வளர்ந்து வந்திருக்கும். அதே போல இப்போ தேவாரம் திருவாசகம் போன்ற நூல்களையெல்லாம் பாராயணம் செய்கின்ற வீட்டிலே ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அதன் அடிப்படையிலிருந்து வந்திருக்கும். ஓரளவுக்காவது அந்த சித்தாந்தத்தை பற்றின தெளிவு, ஒரு புரிதல் அந்த குழந்தைக்கு இருந்திருக்கும். சில பேருக்கெல்லாம் அப்படி எதுவுமே கிடைத்திருக்காது. வாய்ப்பு அப்படிங்கிறது அது கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. ஆன்மீகம் சம்பந்தமாகவோ அல்லது இறைவன் கோட்பாடுகள் சம்பந்தமாகவோ எதுவுமே தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லாமல் வளர்ந்த சூழ்நிலையில ஒரு மாறுதல் அப்படிங்கிறது உடனே நிகழுமா அப்படின்னு கேட்டோம்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும் அப்படிங்கிறது அந்த இடத்துல தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் சிவபெருமானோட அருள் இருந்ததுன்னா ஒரு க்ஷணத்துல எல்லாமே மாறிடும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. இதுக்கு அடிப்படையாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம் ஆன்மீகத்திற்குள்ளே காலடி எடுத்து வைக்கின்றோம், ஆன்மீக தேடலிலே இறங்க இருக்கின்றோம் அப்படின்னா நமக்கு முதன்மையா தேவைப்படுவது பொறுமை அப்படிங்கிற விஷயம். உதாரணத்துக்கு இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம sivapithan channel ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவுகள் இடுவதன் நோக்கமாக யாது இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக வாழ்க்கையை பற்றிய யோசிக்கக்கூடியவர்களுக்கு தேவையான விஷயங்களை இறை அருளால் இந்த உடம்பு சொல்ல போகின்றது அப்படிங்கிறதான் ஒரு முதன்மையான நோக்கமாக வைத்திருந்தோம். இப்போ 5 வருடங்களாக நம்ம சேனலை பின்தொடர்பவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டால் தெரியாது இல்லையா? உங்களில் எத்தனை பேர் எத்தனை வருடங்களாக நீங்கள் பின்தொடர்றீங்க அப்படின்ட்டு தெரியலை. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்று வரை பார்த்தீங்க அப்படின்னா உள்ளார உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உணர உணர இறைவன் வாயிலாக அதை உணர்ந்து கொண்டு, இறைவன் பேசுகிறார் அப்படிங்கிறது கிடையாது, இறையருளால் எது இந்த உலகத்திலே நிகழ்கிறது அப்படிங்கிறத உணர்வு பூர்வமா உணர்ந்து கொண்டு அதை நமக்கு தெரிந்த வார்த்தைகளை கையாண்டு அதை எடுத்துரைக்கின்றோம். இப்ப 5 வருடங்களாக பின்பற்றி வந்திருக்கிறீர்கள் அல்லது ஒரு 3 வருடங்களாக பின்பற்றி வந்திருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கு தெளிவா ஒரு விஷயம் புரிந்திருக்கும். ஆரம்ப காலகட்டத்திலே அடியேன் கூறிய சில விஷயங்களுக்கும் ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு, 2 வருடங்களுக்கு முன்பு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு படிநிலையை தாண்டி தாண்டி அந்த பேச்சுகள் இருந்திருக்கும். ஒன்றை ஒன்று சார்ந்து இல்லாமல் இருந்தாலும் அதனுடைய தெளிவான விளக்கங்கள் அடியேனுக்கு போக போக இதில் உள்ள உண்மையாது, இதில் உள்ள உண்மையாது அப்படின்னு வரும் பொழுது மேம்பட்டு அந்த வார்த்தைகள் இருந்திருக்கும். அப்ப ஆரம்ப காலகட்டத்திலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் தவறானதா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. அது அந்த நேரத்திற்கு ஏற்றாற் போல இறைவன் நமக்கு உணர்த்திய விஷயங்கள். அப்ப ஆன்மீகத்திலே ஆரம்ப காலகட்டத்திலே நாம் ஒரு புரிதலில் இறங்குகின்றோம் அப்படின்னா அது உண்மையாக இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. ஆனால் அதை தொடர்ந்து நாம் கடைபிடித்து ஆன்மீகத்திலே அடுத்த விடயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நகர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அந்த தேவைக்காக இறைவன் நம்மை வழிநடத்துவார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் புரிதல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. இதுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. ஒரு 50 ரூபாய் அப்படிங்கிறத கொண்டு போய் தெருவில் போகிற யார்கிட்டயாச்சும் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க பார்க்கிற விதம் ஒரு மாதிரி இருக்கும். காரில் போகிறவங்க கிட்ட கொடுக்குறோன்னா அவங்க பார்க்கறது ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப சொகுசு காரில் போகிறவங்க கிட்ட கொடுத்தோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பசியால் வாடுபவர்களுக்கு கொடுத்தா அது வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வைத்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்போ ஆரம்ப காலகட்டத்திலே நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குதுன்னா அதுவே நமக்கு பெரிதாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு ஞானியரிடம் போய் அந்த விஷயத்தை நாம் சொல்லும் போது அவர்கள் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் அதையெல்லாம் கடந்து வந்து விட்டார்கள். அப்படித்தான் ஆன்மீகத்திலே ஒரு குறிப்பிட்ட கால அளவின்படிதான் நமக்கு வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படும். உடனே எல்லாம் மாறிடுமா அப்படின்னா மாறுவது கடினம். ஏன்னா எல்லா விஷயங்களையும் நாம் அனுபவித்திருப்போம், சுக போகங்கள் அனைத்தையும் நாம் அனுபவித்திருப்போம். அப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற காலகட்டங்களிலே அந்த அனுபவங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு, என்ன போகங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு நீ ஆன்மீக பாதைக்கு வா அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அது அவ்வளவு எளிதாக இந்த மனமோ இந்த உடலோ அதற்கு இடம் கொடுத்து விடாது. அது பல விஷயங்களை யோசிக்க ஆரம்பிக்கும். நம்ம ஆன்மீகத்திற்குள் போனால் இதை இழக்க வேண்டியிருக்குமே, அதை இழக்க வேண்டியிருக்குமே, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பற்றி மனம் குழம்பிக் கொண்டிருக்கும். புத்தி தெளிவாயிடுச்சுன்னா கொஞ்ச நாள்ல வந்துட்டு என்னன்னா இந்த மனமும் புத்தியும் சேர்ந்து இயங்க ஆரம்பிக்கும் போது ஒரு தெளிவு கிடைத்துவிடும். அது வரையிலும் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையை நாம் கடந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை.
ஏன்னா இப்ப ஆன்மீகத்துக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா குடும்பத்தை பிரிய வேண்டியது இருக்குமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள தோன்ற ஆரம்பித்து விடும். உண்மையாக அந்த பந்தங்களை எல்லாம் கடந்தது ஆன்மீகம் அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும். இந்த பந்தங்களால் ஆன்மீக பாதையில் ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதும் போக போகத்தான் தெரியும். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஆன்மீகத்துக்குள்ள ஒரு குழந்தை காலடி எடுத்து வைக்குது அப்படிங்கும் போதே எல்லாரும் பயப்படுறதுக்கான காரணம் என்ன? சாமியாரா போயிடுமோ, குடும்பத்தை விட்டு பிரிந்து போயிடுமோ அப்படிங்கிற ஒரு அந்த அங்கலாய்ப்பு அனைவர் மனதிலும் இருக்கக்கூடியதுதான். ஆனால் அது ஆன்மீகம் சொல்லி தருவது அல்ல. அது ஆன்மீகம் சொல்லி தருவதல்ல. தனக்குள் இருக்கின்ற இறைவனை உள்ளவாறே உணர வேண்டும். அவர் எப்படி இருக்கிறாரோ அவ்வாறே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு கர்மா வருகிறது என்றால் அந்த கர்மாவை அவ்வாறே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஆன்மீகத்தினுடைய உச்சபட்சமாக இருக்குமே தவிர எல்லாத்தையும் பிரிந்து விடுங்கள், தனித்து விடுங்கள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த இடத்துல ஒரு பொருட்டே கிடையாது. இருந்த இடத்திலிருந்து இறைவனை உணரும் சக்தியை பெற்றால் அவனை விட சிறந்த ஆன்மீகவாதி இந்த உலகத்திலே வேறு யாரும் இருக்க முடியாது. அதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஒருவரை விட்டு பிரிந்து சென்று அந்த ஞானத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அந்த ஞானம் கிட்டுமா கிட்டாதா என்பதும் இறைவன் கையில் தான் இருக்கிறது. குடும்பத்திலே இருந்து அந்த ஞானம் அடைய வேண்டும் என்று விடாப்பிடிவாதமாக அதற்கான விஷயங்களை எல்லாம் மேற்கொண்டு இருக்கிறார் என்றால் அந்த பலனுக்கும், அதாவது அந்த முயற்சிக்கும் பலனை யார் தான் கொடுத்தாக வேண்டும்? இறைவன் தான் கொடுத்தாக வேண்டும். இதில் எது மாறுபடுகிறது? மனதின் உறுதித்தன்மை மாறுபடுகிறது. இவர்கள் இருந்தால் என்னால் முக்தி பெற முடியாது என்பது நினைப்பது ஒரு மனது. இவர்கள் இருந்தாலும் என்னால் அந்த விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும் என்று நினைப்பதும் ஒரு வகையான மனது. இதில் இரண்டில் எதற்கு சக்தி அதிகமோ அந்த சக்தியின் அடிப்படையிலே இறைவன் அவர்களுக்கு கருணை புரிகிறார் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட மறுப்பதற்கு இல்லை. அப்ப நம்ம மாறணும் அப்படின்னு நினைக்கிறோம். மாற்றம் அப்படிங்கிறது நம்ம மனதில் நிகழ்கிறது, உடலில் நிகழ்கிறது. ஆனா அது ஒரு நிகழ்கால உலகத்திற்கு அந்த அனுபவம் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாவதற்கான காரணம் நாம் அடைந்த பக்குவம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதற்கு முன்னாடி எல்லா தீய பழக்கங்களும் இருந்திருக்கும், எல்லா அபகரிப்பு பழக்கம் எல்லாமே இருந்திருக்கும். திடீரென்று ஒரு மாற்றத்தை நம் மனதிற்குள்ளே கொண்டு வர முடியுமா அப்படின்னா கொண்டு வர முடியாமல் ரொம்ப சிக்கி தவிப்பாங்க. அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல தான் நம்ம தெளிவா தெரிந்துக்க வேண்டியது இறைவன், அவரை இறுக பற்றி கொள்ள வேண்டும். எந்த துன்பம் வந்தாலும் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். அது உடலில் ஏற்படுகின்ற நோயாக இருக்கட்டும், மனதில் ஏற்படுகின்ற விரக்தியாக இருக்கட்டும், பிறரால் ஏமாற்றப்படும் பொழுது வருகின்ற வருத்தமாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய பேராசைக்கு நாமே பலியாயிருக்கிறோமே என்று எண்ணும் போது வரக்கூடிய ஒரு ஏக்கமாக இருக்கட்டும், எதுவாய் இருப்பினும் சரி, அது அனைத்தையும் இறைவன் பாதத்தடியில் போட்டுவிட்டு எல்லாம் நீ கொடுத்தது, நான் அவ்வாறே அனுபவிக்கின்றேன், உன்னால் என்னை இன்னும் என்ன செய்ய முடியுமோ செய், ஆனால் இறுதியில் என்னை பக்குவப்படுத்திவிடு, இறுதியில் என்னை பக்குவப்படுத்திவிடு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும் உங்கள் மனதிற்குள்ளே இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இது வாழ்க்கையினுடைய ஒரு உன்னதமான இடத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கும். அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த உடல் கொடுத்தது எதற்கு, இந்த உடலிலே இந்த உயிரை கொடுத்தது எதற்கு அப்படின்னா சில விஷயங்களை நாம் கழித்து விட்டு வர வேண்டும் என்று. பெருக்கிக் கொள்ளக்கூடாது, கூட்டிக் கொள்ளக்கூடாது. ஏன்னா நிறைய இருக்கு, அதுல இருக்கிற விஷயத்தை நம்ம கழிச்சுட்டு போறதுக்கு தான் இங்க வர்றோம்.
அப்ப சில விஷயங்களை இறைவன் நமக்கு கொடுக்கின்றார் அப்படிங்கும் போது அதை கழித்து விட வேண்டும். ஏதோ ஒரு
கிடைத்திருக்கின்ற இந்த அற்புதமான வாழ்க்கையை பற்றி நினைத்து பாருங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம நிறைய விஷயத்தை நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு இது வேண்டும் அது வேண்டும் அப்படின்னு நிறைய விஷயங்களை பட்டியலிட்டு இறைவனிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அவரும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். என்னதான் அவர் கொடுத்தாலும் அதிலெல்லாம் நம் மனதானது அடங்கி விடுவது இல்லை. அதற்கும் அப்பால் விஷயங்களை வந்துட்டு தேடி தேடி சென்று கொண்டிருக்கின்றோம். இதற்காகத்தான் சிவபெருமான் இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்தாரா அப்படிங்கிறத சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு தான் நம்ம ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். காரணம் இருக்கிறது நண்பர்களே, காரணம் தெளிவாக இருக்கிறது. என்னன்னா, இந்த பிரபஞ்சம் நம்ம எப்பவுமே சொல்றது தான், இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பால் பால்வழி மண்டம் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அண்டம் பேரண்டம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த சூரிய குடும்பம், சூரிய குடும்பத்திலே பூமி, இது ஒன்று தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம மனிதர்கள் இந்த மாதிரி ஜீவராசிகள் எல்லாம் வாழ்வதற்கு உகந்த இடமாக இருப்பது இந்த பூமி அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச வரலும் இப்போதைக்கு இதுதான் உண்மை. இன்னும் பல கோள்கள் இருக்கலாம், நமக்கு தெரியாமல் பல இடங்களிலே உயிரினங்கள் வசித்து கொண்டிருக்கலாம். இதெல்லாம் இறைவனின் கருணை, பெரும் கருணை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட பூமியிலே நமக்கு பல பிறப்புகள் இருக்கிறது. கல்லாக பிறந்திருக்கலாம், மண்ணாக பிறந்திருக்கலாம், மரமாக பிறந்திருக்கலாம், தண்ணியாக இருந்திருக்கலாம், பிற உயிரினங்கள் புழுவாக இருந்திருக்கலாம், பூடாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருந்தாலும், அந்த பிறவி நமக்கு கிடைத்திருந்தாலும், இப்போ கல்லா பிறந்திருக்கிறீங்க, நம்மால் வந்துட்டு இறைவனை நினைக்க முடியுமா அந்த ஜென்மத்தில் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. மரமாக பிறந்திருக்கீங்களா, கண்டிப்பாக இறைவனுடைய நாமத்தை சொல்ல முடியுமா? வாய்விட்டு இப்போ சொல்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் அந்த மரத்தில் கிடைக்கிற இலைகள் பூக்கள் எல்லாம் அவருடைய திருவடிக்கு கொண்டு சேர்க்கலாம், கொண்டு சேரும். ஒரு சிலருக்கு அந்த பாக்கியமானது கிடைக்கிறது, மற்றவர்களுக்கு கிடைப்பது இல்லை. அந்த மரமாக பிறந்திருந்தாலும், புழுவா பிறந்திருந்தாலும், பூடா பிறந்திருந்தாலும், நீங்க என்ன பிறவி எடுத்திருந்தாலும் கிடைக்காத அரும்பெரும் பாக்கியம் யாருக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா இந்த மனித பிறவிக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி என்ன அந்த அரும்பெரும் பாக்கியம் அப்படின்னா சிவாய நம அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரும்பெரும் பாக்கியம் யாருக்கு மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னா இந்த மனித குலத்திற்குத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான பிறப்பை இறைவன் நல்கியிருக்கிறார் அப்படின்னு நினைக்கும் பொழுதே நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது நம் மீது எவ்வளவு கருணை வைத்திருக்கிறார் சிவபெருமான் அப்படிங்கிறதான். ஏற்கனவே மாணிக்கவாசக பெருமான் சொல்லுவார், பல ஆயிரம் பிறப்புகளை பிறந்து இழைச்சாச்சு. எந்த ஒரு பிறவியிலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பிறவியிலுமே நான் உன்னை நினைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு பிறவியில அந்த மாதிரி எண்ணங்கள் என் மனதில் தோன்றாதவாறான பிறவிகளை எல்லாம் கொடுத்து விட்டாலும் இப்பொழுது மனித பிறவி அப்படிங்கிற அற்புதமான பிறவி கிடைத்திருக்கிறது. இதில் எவ்வளவு சுகபோகங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆடம்பர வாழ்க்கை இருந்தாலும் சரி, எதையும் நான் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அதையெல்லாம் தடுத்தாண்டு, அதையெல்லாம் பொய்யென்று எனக்கு நிறுவி, அதையெல்லாம் எனக்கு புரிய வைத்து உன் நாமத்தை என் மனதினுளே அப்படி ஆணி அடித்தால் போல் இறக்கி இன்றும் நம சிவாயங்கிற வார்த்தையும் சிவாய நம அப்படிங்கிற வார்த்தையும் அந்த மந்திரத்தையும் அரும்பெரும் மந்திரத்தையும் சொல்ல வைத்திருக்கிறார் என்றால் இந்த பிறவியானது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல ஈஸ்வரன் எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பல கோடி பேர், பல்லாயிரம் கோடி பேர் வாழ்ந்த இந்த பூமியிலே நாமும் ஒருவராக பிறந்திருக்கின்றோம். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அற்புதமான வாய்ப்பு இறைவனை நினைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது, இறைவனை பற்றிய சிந்தையில் இருத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது எத்தனை பேருக்கு கிடைத்தது அப்படின்னா ஒரு சில கோடி பேர்களுக்குத்தான் கிடைத்தது இறைவனை நினைத்தல் அப்படிங்கிறது. அவரை உணர வேண்டும் என்ற எண்ணம் அதிலும் பாதி பேருக்குத்தான் வந்துட்டு உதித்தது. அந்த உணர வேண்டும் என்ற எண்ணம் உதித்தவர்களில் ஒரு சிலராக இறைவனின் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு சில பேரில் நாமும் ஒருவராக இருக்கின்றோம். அப்படிங்கும் போது அடுத்த படிநிலையாம் இறைவனை உணர்வதற்கான முயற்சியிலே ஈடுபடுங்கள் அப்படிங்கிறதான் நம்ம தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது. ஏன்னா கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவி கிடைத்து விட்டது. மற்றவர்களைப் போல அதை வீணடிக்காமல் இந்த அற்ப சிந்தனைகளிலே அற்பமான விஷயங்களிலே நாம் தலையிட்டு நம் வாழ்க்கையை தொலைத்து விடாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் ஐயனின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருத்தல் வேண்டும். ஐயனின் புகழை பாடிக்கொண்டு இருத்தலே வேண்டும். ஐயனின் நினைவிலேயே இருத்தல் வேண்டும். அவ்வாறு ஐயனை பற்றி கொண்டால், அவர் பாதத்தை இறுக பற்றி கொண்டால் வேறு எந்த சந்தோஷமும் இந்த உலகத்துல அதுக்கு ஈடானது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையானது அற்புதமானதாகவும் ஆனந்தமானதாகவும் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். நேற்று நான் அனுபவித்த சில விஷயங்கள் இன்று என்னுடன் இல்லை. இன்று நான் அனுபவிக்கின்ற சில பொருட்கள் நாளை இருக்குமா என்று தெரியாது. நாளை என்பது ஒன்று உண்டா அப்படிங்கிறதே யாருக்குமே தெரியாது. ஆனா எது உண்மை அப்படின்னா ஈசன் என்னுடன் இருப்பது நிதர்சனமான உண்மை. அடியார்களுடன் ஈசன் இருப்பது மட்டும் உண்மை. நேற்றும் பொய்யானது, இன்றும் பொய்யானது, நாளையும் மாய பிம்பமாகலாம். ஆனால் நீ என்னுடன் இருப்பது உண்மை என்று உணர்ந்து உன்னுடன் நான் வாழ்கின்றேன் அப்படிங்கிற போது அது எவ்வளவு ஆனந்தமான விஷயம் அப்படின்னா அது சொல்லிலடங்கா ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. இறைவா சிவபெருமானே, உன்னை விட பெரிய ஒரு அரும்பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்து விடப் போகிறதா? நீ கொடுக்கின்ற வரத்தை விடவா இங்கு கிடைக்கின்ற எல்லா பொருட்களும் எனக்கு இன்பத்தை நல்கப் போகின்றன. உன் திருவடியை ஒரு கணம் நான் பார்த்து விட்டால் போதும். உன் கடைக்கண்கள் ஒரு நொடி என்னை திரும்பி பார்த்து விட்டால் போதும். அதைவிட பேரானந்தம் இந்த உலகத்திலே எதுவும் இருந்து விடாது அப்படிங்கிறத உண்மையாகவே உணர்ந்த அடியேனாக இருக்கின் போது கண்டிப்பாக அந்த ஆனந்தத்தை என்னுள் உணர முடிகிறது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம வெளிப்படையா தெரிவிக்க வேண்டியது இருக்கிறது. எது பெரும்பேறு அப்படின்னா இறைவனுடைய கடைக்கண் பார்வை தான் நமக்கு பெரும்பேறு. எது மிகவும் மகிழ்ச்சினா அடியார்களுக்கு செய்கின்ற தொண்டே பெரும்பேறாக இருக்கும். இந்த வகையிலே நமக்கு கிடைத்த இந்த அரும்பெரும் வாழ்க்கையை சரியாக பயன்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே இறை நாமத்தை சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருங்கள். எப்பொழுதுமே இறை சிந்தனையில் சிவ சிந்தனையில் உதித்திருங்கள். பஞ்சபூதங்களும் உங்களுக்கு எதிராக நின்றாலும், இந்த பஞ்சபூதங்கள் உங்களுக்கு எதிராக நின்றாலும் பஞ்சாட்சர மந்திரம் ஒன்று உங்களை காத்து நிற்கும் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில நீங்க போய் மாட்டிக்கிட்டாலும், இதற்கு மேல் வாழவே வழியில்லை என்று உங்களுக்கு தோன்றினாலும், ஒரே ஒரு க்ஷணம், ஒரே ஒரு நொடி அனைத்து செயல்களையும் நிறுத்திவிட்டு ஈசனே அப்படின்னு கூப்பிடுங்க, சர்வேஸ்வரனே அப்படின்னு கூப்பிடு. நீ எந்த நொடியிலே சிவபெருமானை நினைக்கின்றாயோ அந்த நொடியிலே உனக்கு எதிராக இருந்த எல்லா விஷயங்களும் தவிடு பொடியாகிவிடும். உனக்கு எதிராக நின்ற எல்லா விஷயங்களும் தவிடு பொடியாகிவிடும். உனக்கான வழியை தெளிவாக இறைவன் காட்டுவார். உனக்கு எல்லைகள் இல்லையடா என்று உன்னை வழி நடத்தி செல்வார். உன் வாழ்க்கையிலே எதை உணர வந்தாயோ, எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அந்த தெரிந்து கொள்ள வேண்டிய ஆசை உன் மனதிலிருந்து அதற்கான வழியை நீ தேடும் பொழுது சிவபெருமான் அதற்கான வழியை உங்களுக்கு தெளிவாக காட்டுவார். மனதினுள்ளே ஒரு ஏக்கம் இருந்தாலும் அதனை ஒரு அழுத்தமான ஏக்கமாக இல்லாமல், அழுத்தமான சிந்தனையாக இல்லாமல் இறைவனை உணர வேண்டும் என்று பெயரளவிற்கு நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் எதுவும் செய்ய முடியாது. உணர வேண்டும், உணர வேண்டும், உணர்ந்து ஆட வேண்டும், ஆடி அனுபவிக்க வேண்டும். அப்படி ஈசனை நினைத்து நினைத்து உருக வேண்டும். அவருடைய பெயரை சொல்லும் பொழுதெல்லாம் உடல் நடுங்க வேண்டும். பயத்தில் அல்ல, ஆனந்தத்திலே அந்த உடல் நடுங்க வேண்டும். அப்படி உடல் நடுங்குகிறது என்றால் உள்ளிருக்கும் இறைவன் ஆடுவதை நீ உணர்ந்து கொள்ள முடியும்.